ஏங்க இங்கே பாருங்க, ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சி கொத்து புரோட்டா போடுறாங்க. ஏங்க ஏங்க அண்ணன் பாருங்க, பஞ்சு பஞ்சா புரோட்டாவை பிச்சு போட்டு சால்னா ஊத்துறாருங்க. சால்னா சால்னா பாருங்க, தங்க மாதிரி மின்னுதுங்க. ஏங்க நான் யதார்த்தமாக அந்த கடைக்கு போனேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறானுங்க. அந்த பையன் வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் அக்கா பையன்தாங்க அந்த பையன். பாருங்க, கேளுங்க, கொத்து புரோட்டாவோட ரிங்டோனை கேளுங்க. அண்ணன் கொத்து புரோட்டாவை தட்டும் போதே நாக்கெல்லாம் எச்சி ஊறிடுச்சுங்க. என்னால் அடக்க முடியலைங்க. எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போயிட்டேங்க. சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் மாணிக்க ஹோட்டல்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க. நாற்பது வருஷம் கடைங்க. ஏங்க அப்படியே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.